எல்லாம் வல்ல இறைவனின் பொற்பாதங்களை மனம் மொழி மெய்களால் போற்றி பணிகிறேன். இன்றைய காலை வேளை பிரார்த்தனை வகுப்பிலே கலந்து கொள்ளும் அனைத்து பங்களிப்பாளர்கள் மற்றும் பார்வையாளர்கள் மற்றும் நெறியாளர், தொடர் தொகுப்பாளர் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பத்திரத்தின் விளக்கங்களை சுருக்கமாக சென்ற வாரம் பார்த்தோம். உணர்வுகளை பற்றி அறிந்து அதை தன் வசப்படுத்துவது பற்றி நாம் புரிந்து கொண்டிருப்போம் என்று நான் நம்புகிறேன். இன்றைக்கு பாவனை எப்படி நமக்கு நற்காட்சியை வழங்கும் என்பதை புரிந்து கொள்ள முனைவோம். சாதாரணமாக நம்ம எல்லா விஷயத்துலையுமே காரியம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை உபயோகித்து கொண்டு தான் வருகிறோம். காரியம் அப்படின்னு சொன்னால் நல்ல காரியம், கெட்ட காரியம் அப்படின்னு சொல்கிறோம். யாரோ ஒருத்தங்க அடிக்கடி வராதவங்க வந்திருந்தால் கூட நாம் யூகிக்கிறோம், ஏதோ ஒரு காரியமாக தான் வந்திருக்காங்க அவங்க அப்படின்னு சொல்லி மனசில் வச்சுக்கிட்டு தான் பேசுகிறோம். இந்த காரியம் ஆற்றுதல், காரியமாற்றும் திறமை இதெல்லாம் தான் இன்றைக்கு முன்னணியிலே நிற்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். ஏன்னா காரியம் ஆற்ற ஆற்ற வளர்ச்சி நமக்கு கிடைக்கிறது என்று தான் நாம் நம்புகிறோம். இந்த காரியங்களை எப்படி ஆற்ற வேண்டும், அது ஆன்ம வளர்ச்சிக்கு பயன்படுமா இல்லை புற வளர்ச்சிக்கு மட்டுமே பயன்படுமா அப்படிங்கிற ஒரு உண்மையையும் நாம் தெரிந்து கொண்டு அந்த காரியம் ஆற்ற வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஏரியாவை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அதற்காக முயல்வது தான் இந்த ஆகமங்களும் ஆகம கருத்துகளும் என்று தான் சொல்ல வேண்டும். இப்போ காரியம் அப்படின்னு சொன்னால் ஜென்ரலாக நம்ம வந்து நமக்கு எது லாபமாக இருக்கோ, எது நமக்கு அனுகூலமாக இருக்கிறதோ அதை தான் நம்ம காரியம்னு சொல்கிறோம். அந்த மாதிரி யார் ஒருத்தங்க தனக்கு வசப்படுத்தி கொள்ள ஒரு நல்ல விஷயத்தை கையாளுகிறார்களோ அவர்களெல்லாம் காரியவாதிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. ப்ரூடென்சி அப்படின்னு சொல்லுவான். காரியமாற்றம் திறன் பெற்றவர்கள் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்கிறது. அந்த மாதிரி காரியம் அப்படின்னு சொன்னால் ஒரு வேலை, ஒரு செயல், ஒரு அது உள்ளுக்குள்ளேயே ஒரு காரியம் நடந்திருக்கு அப்படின்னு தான் அர்த்தம். அந்த ஒரு பொருளுக்குள்ளே அந்த உள்ளேயே ஒரு நிகழ்வு நடந்திருக்கும். அப்படி இல்லைன்னா அது இடப்பெயர்ச்சி ஆகிருக்கும். இங்கேருந்து இன்னொரு இடத்துக்கு போச்சுனாலே ஒரு வேலை நடந்திருக்கும் அங்கே. அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை தான் நம்ம காரியம்னு சொல்கிறோம். அது நமக்கு பயன்படக்கூடிய நேரத்தில் அந்த காரியத்தை நல்ல காரியம்னு சொல்கிறோம். அதுவே நமக்கு கஷ்டத்தை கொடுத்ததுன்னா அது கெட்ட காரியம் அப்படின்னு நாம் சொல்கிறோம். அப்போ ஒரு காரியம் அப்படின்னு சொன்னால் அவசர காரியம் கூட இருக்குது, சம்வாட் அர்ஜென்ட் ஒர்க் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி காரியத்தை நான் ஒரு ஆளை போய் பார்க்க போகிறேன்னா கூட நாம் என்ன சொல்கிறோம், ஒரு காரியமாக சந்தித்தேன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ இதிலேருந்து காரியங்கிறதுக்கு என்ன சரியான இலக்கணம் அப்படின்னு நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு பொருளை இடப்பெயர்ச்சி மட்டுமே நடந்திருக்க வேண்டும், அல்லது ஒரு நிகழ்வாக்கம் பரிணாமம் நடந்திருக்க வேண்டும். அதுதான் அதனுடைய டெஃபினேஷன். ஆக்சுவலாக காரியம் அப்படின்னு சொன்னால் அதன் உள்ளுக்குள்ளேயே ஒரு இடப்பெயர்ச்சி, ஒரு பரியாயம் நடந்திருக்கும். அது ஒரு லெவல்லேருந்து அடுத்த லெவலுக்கு போயிருக்கும், அதில் இன்னொரு லெவலாக அது ரீச் ஆகிருக்கும். இப்போ இருக்கிறதுலேருந்து அதனுடைய பரியாயம் வேறு ஒன்றாக மாறி இருக்கும். அதற்கு பெயர் தான் காரியம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அந்த அந்த நிகழ்வாக்கம் நடந்திருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் முக்கியம் அந்த ஒரு காரியத்தில். அப்போ காரியம் என்றால் ஒரு பரியாயம்தான். குணங்களின் விசேஷ மாற்றத்தை, அதாவது உருமாற்றத்தை பரியாயம் என்று சொல்கின்றனர். இப்போ நம்ம குணத்தில் அந்த காரியம் நடந்திருந்தால், ஒரு எவல்யூஷன் நடந்திருந்ததுன்னா அது நல்ல காரியம் நடந்ததாக எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான் ஆகமம் வகுக்கிறது நமக்காக. நாம் நற்காட்சி அடையணும்னா அந்த குணங்களின் விசேஷ மாற்றத்தை ஒரு உருமாற்றத்தில் பரியாயம் என்று சொல்லுகிறோமே, அது நடந்திருக்கணும். அடுத்தடுத்த பரியாயத்துக்கு நாம் சென்று கொண்டே இருந்தால்தான் நாம் முக்தி மார்க்கத்துக்கு போகலாங்கிறதுக்கு தான் அந்த காரியம் அப்படிங்கிற வார்த்தையே வந்தது. ஆனால் இந்த காரியம் நிகழ்வதில்லை. அந்த காரணங்களை முக்கியமாக பிரித்து போக்கும்போது இரண்டு வகையாகிறது. இப்போ நம்ம காரியம் வந்து நடக்குதுன்னு சொன்னால் அதுக்குள்ளே ஒரு அண்டர்ஸ்டுட் இருக்கும். எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் காரணம் இல்லாமல் காரியம் இல்லை. அதுதானே எல்லா விஷயத்துலையுமே காரணம் இல்லாமல் காரியம் நிகழ்வதில்லை அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஏதோ ஒரு காரணம் இருக்கணும் ஒரு காரியம் ஆகணும்னா. அது நமக்கு லாபமாகவும் இருக்கலாம். ஆனால் லாபமாக ஆரம்பித்து அது நஷ்டத்தை கூட கொடுக்கலாம். அதுக்கு போதிய அறிவின்மையும் காரணமாக, அறியாமையும் தான் காரணம் அப்படின்னு நம்ம தெரிந்து கொள்கிறோம். அப்போ இந்த காரணம் இல்லாமல் எந்த காரியமும் நிகழ்வதில்லை அப்படிங்கிறத நாம் தெரிந்து வைத்திருக்கிறோம். அப்போ காரணம் ரொம்ப முக்கியமாக நாம் கருதுகிறோம். அந்த ஏரியாவில் தான் ஆகமம் சற்று வேறுபடுகிறது. இது வந்து விந்தையான ஒரு விஷயமாகத்தான் நமக்கு இருக்கும். ஆனால் ஆகமங்கள் கூறுவதை அதனுடைய இலக்கணப்படி நாம் படித்தோமானால் அதற்கான காரணம் நாம் தவறாகவே பல நேரத்தில் கற்பித்து வந்திருக்கிறோம். அந்த காரணத்தில் பல விஷயங்கள் இருக்குது. அதை தனித்தனியாக நமக்கு எடுத்து கூறுகிறார்கள். அதில் பல வகையான காரணங்கள் இருந்தாலுமே முக்கியமாக இரண்டு காரணங்களை அது கூறுகிறது. அதில் நாம் எதை நல்ல முயற்சியோடு அறிந்து புரிந்து நாம் வாழ்ந்தோம்னா அந்த காரணத்தை மட்டும் எடுத்துக்கிட்டு வாழ்ந்தோம்னாலே நமக்கு நற்காட்சி கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு சுலபமான வழியை நமக்கு வழங்கியிருக்கிறார்கள் ஆகமத்தில். ஆனால் நாம் அன்றாட உபச்சார வழக்கில் விவகார நோக்கிலே நாம் எது அதுக்கு காரணமாக இருக்கோ அதை தான் எடுத்துக்கொண்டு வாழ்கிறோம் அப்படிங்கிறது தான் காரியமாற்றும் திறமையிலே அவர்கள் வகுத்து இருக்கிறார்கள் என்று சொல்ல வேண்டும். இப்போ ஒரு காரியம் ஆகுதுன்னு சொன்னால் முதற் காரணம் ஒன்று இருக்கும், அதுக்கப்புறம் துணை காரணம் ஒன்று இருக்கும். இது தமிழில். அதே அவங்க ஒரு பிராகிருதத்திலேயோ ஒரு சமஸ்கிருதத்திலேயோ சொல்கிறது உபாதான காரணம், நிமித்த காரணம் அப்படின்னு சொல்லுவாங்க. சாதாரணமாக நம்ம முதற்காரணம் துணை காரணம்னு சொல்கிறத விட நமக்கு பழக்கத்தில் வந்தது உபாதான காரணம், ரெண்டாவது நிமித்த காரணம் அப்படிங்கிறது தான். அப்போ அந்த உபாதான காரணம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொன்னால், அது நிமித்த காரணம்னா என்ன அப்படிங்கிறத நாம் நன்றாக புரிந்து கொண்டால் எது நமக்கு பயன்படும், எது பயன்படாது நம்மளுடைய ஆன்ம வளர்ச்சிக்கு அப்படிங்கிறத நாம் புரிந்து கொள்ளலாம். ஏன்னா உணர்வு சம்பந்தப்பட்ட விஷயந்தான் நாம் தெரிந்து கொண்டிருக்கிறோம் பத்தர நோன்பிலே. அந்த பத்திரத்துக்கு அப்புறம் அந்த உணர்வு எந்த அளவுக்கு நமக்கு உயர வேண்டும், நற்காரியங்களை செய்ய வேண்டும், அதனால் நற்காட்சி கிடைக்க வேண்டும் அப்படிங்கிற அடிப்படையிலே இந்த காரணத்தை சரியாக நாம் புரிந்து கொள்வது மிக மிக அவசியமாகிறது. காரியம் என்னமோ ஒன்று தான் நடந்திருக்கிறது, ஆனால் காரணங்களோ இரண்டு. எப்பயுமே ஒரு காரியம் நடந்திருந்தால் கூட குறைச்சலாக பார்த்தீங்கன்னா ரெண்டு காரணங்கள் இருக்கும். ஆகையால் இந்த காரணங்களின் நோக்கில் செல்லும்போது ஒரே காரியத்தில் இரண்டு பெயர்களில் சொல்கின்றனர். காரியம் ஒன்று தான், ஆனால் காரணத்தை ரெண்டு கோணத்தில் சொல்கிறாங்க. அதை முதற் காரணம் உபாதான காரணம், அதுதான் முதல் காரணம் எப்பயுமே. அதில் ஒரு திரவியம் தன்னைத்தானே காரிய வடிவில் உருமாற்றம் செய்து கொள்கிறது. அதுக்கு ஒரு பரியாயம் வருது. காரியம் வருதுன்னா அங்கே ஒன்றுமே இல்லை, ஒரு வேலை நடந்திருக்கு. என்னன்னா அது முன்னாடி இருந்த நிலைப்பாட்டிலிருந்து அடுத்த நிலைக்கு செல்கிறது, ஒரு மாறுகை ஏற்பட்டிருக்கிறது அதுக்குள்ளே. அப்போ தான் அது காரியம் ஆனதாக அர்த்தம். அந்த மாதிரி இல்லைன்னா காரியம் ஆகவில்லை அப்படின்னு தான் அர்த்தம். ஏன்னா அரிசி இருக்குது, அரிசியை நாம் சாப்பிட முடியாது, அரிசியை நேரடியாக நம்ம சாப்பிட முடியாது. அப்போ அந்த அரிசியை நம்ம சாப்பிடக்கூடிய பக்குவத்துக்கு கொண்டு வரோம்ல, அது சோறாக மாற்றுகிறோம், உணவாக அதை மாற்றுகிறோம். அப்போ ஒரு காரியம் நடந்திருக்கு, அரிசியினுடைய பரியாயம்தான் சோறு. ஆக அங்கே பரியாயமாக மாறும்போது ஒரு காரியம் நடக்கிறது, அது நமக்கு பயன்பாட்டை அளிக்கிறது. இந்த மாதிரி தான் ஒவ்வொரு விஷயம். அப்போ உபாதான காரணம் அப்படிங்கிறதுல என்ன இருக்கணும் அங்கே அப்படின்னு சொன்னால், அரிசி தான் உருமாற்றம் பெறுகிறது, அரிசி தான் உருமாற்றம் பெறுகிறது அப்படின்னு தான் நாம் தெரிந்து கொண்டிருக்கிறோம். இதுவே அதன் நிஜ சக்தியாகும். அது அதுக்குள்ளேயே இருக்கக்கூடிய உண்மையான சக்தி. நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய அந்த அரிசிக்குள்ளே தான் அந்த சக்தி இருக்கிறது. இந்த காரணம் அந்த திரவியத்திலேயே இருக்கின்ற காரணத்தினால் அதை உபாதான காரணம் அப்படின்னு சொல்கின்றோம். இப்படி தான் முதற்காரணம் அப்படிங்கிறத நாம் அதனுடைய டெஃபனேஷனை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். நிமித்த காரணம் எது தானே காரிய வடிவில் மாற்றமடையாமல் ஆனால் காரிய நிகழ அனுகூலமாக இருப்பதாக அதன் மேல் நாம் சாட்சியாக இருக்குன்னு சொல்கிறோம். அது நமக்கு அனுகூலமாக இருக்குது அந்த விஷயத்தை அது பழின்னு கூட சொல்லலாம். சில நேரத்தில் சரியாக இல்லைன்னா இப்போ நம்ம குக்கரில் வடிக்கிறோம், இல்லை கையில் சாப்பாடு செய்கிறதுக்கு அந்த காலத்தில் பானையில் வடிப்பாங்க, ஒரு வெண்கல பானையில் வைப்பாங்க. இப்போல்லாம் குக்கர் வந்துடுச்சு. அதில் வச்சு தண்ணியெல்லாம் ஊற்றி நம்ம பண்ணியிருந்தோம்னா சரியாக வேகலைன்னா என்ன சொல்லுவோம்? அரிசி நல்லா தான் இருக்குது. அப்போ அந்த குக்கரை தான் நம்ம பழி சொல்லுவோம். அந்த குக்கரு சரியில்லை, அந்த பானையில் சரியில்லை அப்படிங்கிறத நம்ம சொல்லுவோம். அது நிமித்த காரணம். அந்த குக்கருங்கிறது அந்த சோறு உருவாக்குவதற்காக ஒரு நிமித்த காரணம். அதன் மேலே நாம் பழி போடுகிறோம். அது அனுகூலமாக இருந்தாலுமே காரியம் சரியாக முடியலை. அதனால் அந்த காரியத்தை சரியாக நிகழ்த்தாத அந்த பொருளின் மீது நாம் பழி சுமத்துகிறோம். அப்போ நிமித்த காரணம் அப்படிங்கிறதுக்காக ஏதோ ஒன்று இடையிலே வருகிறதில்ல, ஏதோ ஒரு பொருள், அதனுடைய பரியாயத்தில் நாம் பழி போடுகிறோம். அதுதான் நிமித்த காரணம். அப்போ இடையிலே வந்த ஒரு பொருளை நாம் நிமித்தமாக எடுத்துக்கொள்கிறோம். நிமித்தத்தின் இந்த வரையறையை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த மாதிரி நிமித்தமாக வரக்கூடியதெல்லாம் நாம் வாழ்க்கையில் நன்றாக நினைவில் வைத்திருக்கிறோம். இப்பயும் அப்படி தான் வைத்து கொண்டிருக்கிறோம். நிமித்தத்தால் காரியம் நிகழ்கிறது என்று நாம் நம்புகிறோம். இந்த குக்கர் சரியில்லை, நாம் இந்த காரு சரியில்லை நமக்கு ஓட்டுறதுக்கு, இந்த சைக்கிள் சரியில்லை, ஓட்டுறவன் சரியில்லை அப்படின்னு நம்ம நினைக்கிறதில்ல, வாத்தியார் சரியில்லை, நம்ம இன்னும் சரியாக படிக்கலை, இவங்க எல்லாமே நிமித்தம்தான் வாழ்க்கையில். நாம் குறைகளை சொல்கிறோம். நான் சின்னதில் நல்லா தான் படிச்சுட்டு இருந்தேன், எங்கள் அப்பா அம்மா படிக்க வைக்கலை, அவங்கெல்லாம் ஒரு நிமித்த காரணம், ஒரு காரியம்தான் நமக்கு உதவியாக இருக்கிறார்கள். அந்த நிமித்த காரணத்தை நாம் குறை சொல்வது, பழி சொல்வது அப்படிங்கிறது நம்மளுடைய உபச்சார வழக்கிலே அப்பப்போ ஒவ்வொரு தருணத்திலையுமே நம்ம வாழ்க்கையில் வளர்ச்சிக்கு தடை அந்த நிமித்த காரணம் என்று தான் நாம் சொல்லுகிறோம். அந்த துணை காரணங்களை எல்லாம் நாம் ஒதுக்க வேண்டும் தான் ஆகமம் சொல்லுகிறது. இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சிறுவிழா நம்ம சின்ன சின்ன குழந்தையாக இருக்கிறம்போது உதாரணத்துக்கு நாம் எடுத்துக்கிட்டால் பானை செய்பவர் கொய்யவன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். நாற்காலி செஞ்சு கொடுக்குறாரு, ஒரு மேஜை செஞ்சு கொடுக்குறாங்க, ஏதோ ஒரு வீட்டு சம்பந்தம் மர வேலையெல்லாம் செய்கிறவங்கள தச்சர் அப்படின்னு சொல்கிறோம். துணி தைப்பவங்களை தையல்காரன்னு சொல்கிறோம். நகைகள் செய்பவரை தட்டான் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அங்கே குயவன் அவரே குடமாக மாறிவிட்டாரா அப்படின்னு நாம் பார்க்கணும்.
அந்த குயவன் அவரே அந்த குடமாக மண்பானையாக மாறுவது இல்லை. அதுதானே உண்மை. அதனால் அவர் குடத்திற்கு உபாதான காரணமாக ஆக மாட்டார். முழு காரணமும் அவர் அல்ல. அந்த குடமாக அவர் மாற முடியாது, அந்த மண்ணு தான் மாறணும். அந்த மண்ணு தான் உபாதான காரணம். அவர் உண்மையான காரணம் இல்லை. ஆனால் குடம் செய்யப்பட்ட போது குயவன் அதற்கு அனுகூலமாக இருந்ததாக பெருமை சொல் அவர் மேல் வருகிறது. அவரை நம்ம பாராட்டுறோம், அழகாக ஒரு பானையை செய்து கொடுத்திருக்கிறார். ஆனால் ஆகம நோக்கில் பார்க்கும்போது அந்த மண்ணுக்கிட்ட தான் அந்த தன்மை இருக்கிறது, குடமாகும் தன்மை. ஆனால் அதற்கு துணை புரிந்தவர் அந்த அனுகூலமாக இருக்கிறாரே, அவரைத்தான் நாம் பாராட்டுறோம் உலகத்தில். அந்த மாதிரி நாம் தவறான முறையிலே ஒரு காரியம் நடந்த பின் அந்த நிமித்தமாக இருக்கக்கூடிய காரணங்களைத்தான் நாம் பாராட்டுகிறோம், பழி சொல்லுகிறோம். இப்படி தான் நம்ம வாழ்க்கையில் பல சந்தர்ப்பத்திலையும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் குடத்திற்கு நிமித்த காரணம் குயவன் மட்டும் அல்ல. குடம் செய்ய அனுகூலமாக அங்கு இருப்பது அந்த திருகைன்னு சொல்லுவாங்க, ஒரு சக்கரம். அந்த அந்த திருகுமனைன்னு கூட வீட்டிலலாம் இருக்கும், இயந்திரன்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு கல்லில் இருக்கும் அந்த காலத்துலலாம். அதில் தான் அந்த அரிசியெல்லாம் அரைக்கிறது, அப்படி இல்லைன்னா உளுந்து உடைக்கிறது, இதுக்கெல்லாம் வச்சுருப்பாங்க. அந்த திருகுமனை அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த திரிகை அப்படின்னு பேர் இதுக்கு. அது இல்லாமல் ஒரு கம்பு வச்சு தான் அந்த சக்கரத்தை சுற்றுவார் அவர், அந்த குயவன். இதெல்லாமே துணை காரணங்கள். இதெல்லாம் தான் நிமித்த காரணம் அப்படின்னு பேர் அதுக்கெல்லாம். அதெல்லாம் நமக்கு துணை புரிவதாக நாம் நினைக்கிறோம். இந்த மாதிரி நம் வாழ்க்கையிலே ஒவ்வொரு விஷயத்துலேயும் எது செகண்டரியாக இருக்கணுமோ அதை நாம் பிரைமரியாக, தலையாக, பண்பாக நாம் கருதுகிறோம் அப்படிங்கிறது தான் பகவான் சொல்கிறார். ஆகம மொழியிலே முதற் காரணத்தை உபாதானம் என்றும் துணை காரணத்தை நிமித்த காரணம் அப்படின்னு சொல்லுவாங்க. உபாதானமும் நிமித்தங்களும் காரணங்கள் தான் அந்த காரியம் நடக்கிறதுக்கு. உபாதானமும் நிமித்தமும் அப்படிங்கிறதுல உபாதானம் என்பது அது அதுவாகிய காரணமாகும். அந்த மண், களிமண் குடமாக மாறியது, அந்த களிமண் தான் குடமாக இருக்கிறது அப்படின்னு எந்த காரணம் நமக்கு தெரிவிக்கிறதோ அது உபாதான காரணம். அதே சமயத்தில் அந்த மண் மாறி தான் குடமாக ஆகியிருக்கிறது, அதை நம்ம சொல்கிறோம். நிமித்தம் என்பது அந்த முதற் காரணத்துக்கு துணையாய் நின்று காரியத்தை தோன்ற செய்வது. அந்த சக்கரம், கோலு, அந்த குயவன் இவர்கள்தான் அதை தோன்ற காரணமாக இருந்ததால் அதை நிமித்த காரணம் அப்படின்னு சொல்கிறோம். அதை தான் நிமித்தம் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ காரணகர்த்தா அப்படின்னு சொல்லுவாங்க. சாதாரணமாகவே எல்லாத்தையுமே காரணகர்த்தா அப்படின்னு ஒரு வார்த்தையில் நம்ம ஜென்ரலாகவே சொல்லுவோம். Who is the root cause அப்படின்னு சொல்லுவோம். ஆரிஜினேட்டர் யார் அப்படின்னு கண்டுபிடிக்கிறது. மேக்கர், அதை உருவாக்கியவர் யார். ஜென்ரலாக இதுக்கு தானே மதிப்பு இருக்குது உலகத்தில். ரூட் காஸ்ட் யார், இவர் மோட்டிவேஷன்னால தான் நான் பெரிய ஆளானேன்.
இவங்க வந்து என்னை படிக்க வச்சதுனால தான் நான் பெரிய ஆளானேன். யார் த ஆரிஜினேட்டர், யார் அந்த பொருளை செய்து கொடுக்கிறார்களோ அந்த பொருளை உருவாக்கிய ஒரு மனிதர்களைத்தான் நாம் பாராட்டுகிறோம். அதுங்க எல்லாமே நிமித்த காரணம்தான். அந்த பொருளுக்கு அந்த தன்மை இருக்கிறது, அதனால் அது மாறியது. அந்த யாருக்கு அந்த அறிவு வளர்ச்சி அடைய வேண்டுமோ அவனிடம் அந்த தன்மை இருந்தது, அதனால் அவன் வாழ்க்கையிலே உயர்கிறான். அதுதான் ரூட் காஸ். ஆக்சுவலாக காரணக்கர்த்தான்னு பார்த்தா உபாதான காரணக்கர்த்தா தான் சரியான முடிவு. ஆனால் நாம் வாழ்க்கையிலே நிமித்த காரணக்கர்த்தாவைத்தான் புகழ்ந்து அவர்கள் வழியிலே நாம் நடந்து கொண்டிருக்கிறோம். அதனால தான் இந்த நிமித்த காரணக்கர்த்தா அப்படிங்கிற இடத்துல தான் முதற் கடவுள் அப்படின்னு சொல்லி மித்யாத்துவவாதிகள் சொல்லுகிறார்கள். இந்த கடவுள் தான் உனக்கு எல்லா அருளையும் கொடுக்கிறார். உன் வாழ்க்கையிலே நீ முக்திக்கு போகணும்னா கூட அந்த கடவுளை நீ வணங்குனா தான் போகலாம் அப்படின்னு நமக்கு எடுத்து உரைக்கிறார்கள். இந்த இடத்துல தான் நாம் தப்பு பண்ணுறோம், மித்யாத்துவவாதியாக மாறுகிறோம். அதுபோல் பல விஷயங்களிலும் நாம் நிமித்தமாக இருக்கக்கூடிய காரணத்தை தான் காரியமாற்ற பயன்படும் என்று நாம் கருதுகிறோம். அதை விட்டு நாம் வெளியில் வரணும். அந்த மாதிரி நம்ம காரணகர்த்தா அப்படிங்கிறது பழக்கத்தில் நமக்கு வந்துருச்சு, உபச்சாரத்தில் வந்துருச்சு. அம்பேத்கர் தீண்டாமை அப்படிங்கிற சமூக குற்றம் அப்படிங்கிற சட்டத்தை இயற்றப்பட்டதற்கான காரணகர்த்தாவாக நாம் கருதுகிறோம். அதற்குரிய அந்த பிரின்சிபிள்ஸ், டைரக்டிவ் பிரின்சிபிள்ஸ் நம்மள்கிட்ட இருக்கணும். அது இல்லைன்னா அந்த குற்றத்துக்கு நம்ம வந்து சட்டத்தை இயற்றிக்கவே முடியாது. ஆக நம்மளுடைய சட்ட அமைப்பில் தான் அது இருக்குது. அதற்கு ஒரு நிமித்தமாக அவர் இருந்தார். ஆனால் நாம் அந்த சட்டத்தை பாராட்டுறதில்ல, இதற்கு காரணமாக இருந்த அந்த தலைவர்களை பாராட்டுகிறோம். இதுபோல தான் கடவுளையும் நாம் கருதுகிறோம். அது நீ கடவுள் தன்மையில் உயரும் தன்மை உன்னிடத்தில் தான் இருக்கிறது. அந்த கடவுள் ஒரு நிமித்தமாக தான் இருக்கிறார். ஆக இது இரண்டையும் நாம் நம்ம வாழ்க்கையிலே சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த ஒரு தொடர்பை நமக்கு கூறுகிறார்கள். உபாதானம், நிமித்தம். இந்த சப்ஜெக்ட் நம்ம வந்து பெரிய அளவில் பேசப்பட்டு பல நூல்கள் இருக்கின்றன. இந்த காரண காரிய அறிமுகம் அப்படிங்கிறலாம் நூல்கள் இருக்கின்றன. பூபாலன் சார் கூட ஒரு புக்கு போட்டிருக்கார். அதை நீங்கள் படிச்சிங்கன்னா பல விஷயத்தில் நான் சொல்லக்கூடிய சுருக்கமானதை நல்ல பெரிய விரிவாக உங்களுக்கு எடுத்து விளக்கியிருப்பார்கள். அதை நீங்கள் படிச்சிங்கன்னா பிரதமான யோக கதைகளில் இருக்குல்ல, அதில் நமக்கு உதாரணமாக சொல்லப்பட்டவை அத்தனையுமே நிமித்த காரணங்கள் தான்.
ஆனால் நாம் அந்த நிமித்தம்தான் நமக்கு நம்மை மேலே உயர்த்தும் அப்படின்னு நினைத்து கொண்டிருக்கிறோம். இது எல்லாமே நிமித்த காரணங்கள் தான். நாம தான் நம்மை நாம் புரிந்து கொண்டு நமக்குள் வளர்ச்சியை தேட வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த காரண காரியத்தின் அவசியம். அந்த நூலையும் நம்ம படிக்கணும். பகவான் இந்த ஏரியாவை தான் கான்சன்ட்ரேட் பண்ணுறார். நாம் இந்த கடவுளை பற்றிய கதைகள், புராணங்கள், ராமனை பற்றிய கதை, கிருஷ்ணனை பற்றிய கதை, இதெல்லாம் நாம் படிச்சுட்டு அவங்க மாதிரியே நம்ம நடக்கலாம் அப்படின்னு கூட நம்ம யோசிக்கலாம். ஆனால் அவங்க மட்டும் அந்த கதையை கேட்டு அவங்கள கும்பிட்டுட்டு இருந்தால் மட்டும் நம்ம வாழ்க்கையிலே நாம் வளர்ச்சியை அடைய முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் அந்த காரண நோக்கிலே நமக்கு பகிர்ந்திருக்கிறார்கள். அதில் ரெண்டு விஷயத்தை நாம் தெரிஞ்சுக்கணும். உபாதான காரண நோக்கில் ஒரு காரியம் ஆகியிருக்கிறதுனா அதை உபாதேயம் அப்படின்னு அது சமஸ்கிருத மொழியிலே சொல்லுகிறார்கள். இது உங்களுக்கு அடிக்கடி வரும். நீங்கள் இதை வந்து அடிப்படையை புரிந்து கொள்ள தான் நான் இன்றைக்கு கூறுகிறேன். இதுக்கு நிறைய உதாரணங்கள் சொல்லலாம், ஆனால் நேரம் ஆகிட்டே இருக்கும். உபாதான காரண நோக்கில் காரியத்தை உபாதேயம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே இந்த நிமித்த காரணமாக இருக்கிறதுல அந்த காரணத்துக்கு அந்த காரியம் முடியறதுக்கு ஒரு நிமித்த காரணம் இருக்கிறதே, அந்த நோக்கிலே, அந்த நிமித்த நோக்கிலே அதே காரியத்தையே நைமித்திகம் என்று சொல்கிறார்கள். இப்போ பானையை வந்து உபாதான காரணம் அந்த மண் வழியாக நீங்கள் நோக்கினால் அது உபாதேயம். அதே பானைக்கு அந்த சக்கரமோ அந்த குயவனோ காரணமாக இருக்கிறார்களே, அந்த நிமித்த நோக்கிலே பார்த்தா அந்த பானை நைமித்திகம். இந்த நாம உபாதேயத்தை விட்டுவிட்டு நைமித்திகத்தை தான் நாம் தொடர்பாக வைத்திருக்கிறோம். இந்த நிமித்த நைமித்திகம்தான் நம்ம வாழ்க்கையிலே பெரும் பகுதி ஓடிக்கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது தான். அந்த நிமித்த நைமித்திகம் அப்படிங்கிற விஷயத்தை நாம் நன்றாக புரிந்து கொண்டால் உபாதான காரணத்துக்கான உபாதேயம் அப்படிங்கிற ஏரியாக்குள்ளே நாம் என்னைக்கு என்ட்ரி ஆகிறோமோ அன்று தான் நாம் நற்காட்சி அடைய முடியும் அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்ளலாம். இது மாதிரி நிறைய உதாரணங்கள். உதாரணமாக அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, மகாவீரருக்கு திவ்ய துணி வரல அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். பல பல சந்தர்ப்பங்களில் பல பேரும் அதை சொல்லியிருக்கிறாங்க. 66 நாட்களுக்கு பின்னால் தான் அவருக்கு திவ்ய துணி வருகிறது. அப்போ இடையிலே சௌதர்மன் யோசிக்கிறாரு, என்னடா என்ன காரணத்தினால அப்படின்னு பார்க்கும்போது அதை அந்த திவ்ய துணியை வாங்கி மற்றவங்களுக்கு புரியக்கூடிய வழியிலே அந்த மொழியிலே எல்லாருக்கும் சொல்லக்கூடிய ஆற்றல் மிகுந்த ஒருத்தர் இல்லை, அதனால் வரலன்னு அவர் ஃபீல் பண்ணுறாரு. அதனால் அதற்காக ஒரு பர்சனை தேடுறாங்க. அந்த நேரத்தில் தான் இந்திரபூதி என்கின்ற கௌதம குலத்திலே பிறந்தவர் வராரு. அவரை கௌதம கணதரர் அப்படின்னு நாம் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். இப்போ அந்த கௌதம கணதரர் உள்ளே வரும்போது அவருக்கு மானகஷாயம் நீங்குகிறது. அங்கேயே அவர் தீட்சையை எடுத்துக்கொள்கிறார். யார் பகவான்கிட்ட தீட்சை எடுத்துக்கிறாங்களோ அவங்கெல்லாம் கணதரரா, ஒரு மேன்மை அடைவார்கள், அந்த பதவிக்கு உரியவராவார் அப்படின்னு நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் வந்த உடனே அங்கே அந்த திவ்ய துணி வந்துவிட்டது அப்படிங்கிறது தான். ஆனால் உண்மையான காரணம் அது இல்லை. இந்த காரண காரியத்தை நீங்கள் படிச்சீங்கன்னா இந்த கதையையே நீங்கள் மாற்றி புரிந்து கொள்வீர்கள். ஏன்னு சொன்னால் அவர் வந்த காரணத்துக்கும் இவருக்கு திவ்ய துணி வந்ததுக்கும் இரண்டுக்கும் சம்பந்தமே இல்லைங்கிறது விளக்கம் அதில் இருக்கிறது. ஒரு திவ்ய துணி வரணும்னா அதுக்கு பாஷா வர்க்கணைன்னு இருக்குது. அதெல்லாம் நீங்கள் கர்மா தியரியில் படிக்கணும். அப்போ நம்ம உடல் இருக்குன்னு சொன்னால் அதுக்கு ஒரு வர்க்கணை இருக்கிறது. அந்த வர்க்கணை தான் நமக்கு உடலமைப்பை கொடுக்கிறது. மனம்ங்கிறதுக்கு மனோ வர்க்கணை இருக்கிறது. அந்த மாதிரி அந்தந்த புத்கல வர்க்கணைகள் இருக்கின்றன. அந்த வர்க்கணைக்கும் பாஷா வர்க்கணை, அவருடைய பாஷா வர்க்கணைக்கும் சம்பந்தமே இல்லை. இதனால் அது வந்ததாக நாம் நினைக்கக்கூடாது. அந்த பாஷா வர்க்கணை அப்போ தான் உதயத்துக்கு வருது, அவருக்கு திவ்ய துணி வருது. இது ரெண்டும் கோயின்சிடென்ட். இது நாம் நிமித்த அடிப்படையிலே நைமித்தியமாக அதை எடுத்துக்கொண்டிருக்கிறோம். அவர் வரலன்னா அவருக்கு வந்திருக்காது அப்படிங்கிற மாதிரி நாம் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். இது ஒரு புதுமையான செய்தியாகத்தான் உங்களுக்கு இருக்கும். இது மேலே பல விஷயங்கள் இருக்குது. திரவியம் குணம் பரியாயம் அப்படின்னு ஒரு சாப்டர் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் படிச்சிங்கன்னா நன்றாக புரிந்து கொள்ளலாம். இந்த காரண காரியத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சு கொள்ளணும்னா, இப்போ சாதாரணமாக மகாவீர பகவான் இருக்கார், அவரை நீங்கள் கும்பிட்டாலே மோட்சத்துக்கு போயிட முடியுமா அப்படின்னு சொல்லி நம்ம வணங்கி கொண்டு இருக்கிறோம், ஆலயங்களை வைத்திருக்கிறோம். இது எல்லாமே இருக்கின்றன. அது எல்லாமே நிமித்த காரணம்தான். அந்த நிமித்த காரணமே உங்களை வளர்ச்சியடை செய்து நற்காட்சிக்கு வழிவகுக்காது அப்படிங்கிறத நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதெல்லாம் நீங்கள் படித்தாதான் புரிஞ்சுக்கலாம். சும்மா போய் சாமி கும்பிட்டுக்கிட்டே இருந்தோம்னா, மந்திரம் சொல்லிக்கொண்டே இருந்தால் நாம் வளர்ச்சி அடையலாம், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் மோட்சத்துக்கு அந்த ஒரு காரணமே பயன்படாது. அது ஒரு நிமித்த காரணம்தான். அது மாதிரி அவருக்கு எவ்வளவோ பண்டிகைகள்லாம் கொண்டாடுறோம், எவ்வளோ விஷயங்கள்லாம் நடக்குது, பல இந்த பக்தி மார்க்கத்தில் நாம் வைத்திருக்கிறோம். இது எதுவுமே நமக்கு வளர்ச்சியே தராது, எந்த காரியம் சித்தியாகாது அப்படிங்கிறது தான் இந்த நிமித்த நைமித்திகம் அப்படிங்கிற அந்த சாப்டர் நமக்கு சொல்லும். இதை நீங்கள் படிச்சிங்கன்னா நல்லா புரிந்து கொண்டால் அதுக்கு உண்மையான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா திரவிய குண பரியாயம். திரவியம் அப்படின்னு சொன்னால் நம்ம யார் அப்படின்னு பார்த்தா நம்ம ஆன்மா. இந்த ஆன்மா அதுக்கான திரவியம் தனி, அதனுடைய குணம் என்ன, இது இரண்டுமே பகவானுக்கும் நமக்கும் ஒன்று தான். அந்த ரெண்டு விஷயத்தில் மகாவீரரும் நம்மளை பாரி ஆன்ம திரவியம்தான். அவருக்கும் ஆனந்த குணங்கள் இருக்குது, நமக்கும் ஆனந்த குணங்கள் இருக்கின்றன. ஆனால் பரியாய நோக்கிலே நாம் அவர்கிட்டயே போகலை இன்னும்.
அவருடைய பரியாயம் அப்படின்னு பார்க்கும்போது அவருடைய ஆன்ம வளர்ச்சி, ஆன்ம ஒளி மிகுந்து முழுமையாக வெளியே தெரிகிறது. நம்மளுடைய ஆன்ம ஒளி மறைப்பில் தான் இருக்கிறது. அப்போ நம்மளுடைய பரியாயத்தை தான் நாம் மேலே கொண்டு வரணும் அப்படிங்கிற உள்ளதபடி நாம் புரிந்து கொள்ள வேண்டுமானால் அவரை பக்தி செய்யும்போது அவருடைய பரியாய நிலைக்கு நான் செல்ல வேண்டும் அப்படிங்கிற பக்தி தான் இருக்கணும். மற்ற விஷயங்களெல்லாம் உபச்சாரம்தான், நிமித்த நைமித்திகம்தான். அப்போ உபாதேயம் அங்கே என்னன்னு பார்த்தா அவருடைய பரியாயத்துக்கு நான் வர வேண்டும் அப்படிங்கிற பக்திக்கான காரணம் தான் இருக்கணும். ஆனால் நம்மள்கிட்ட நிமித்த காரணங்கள் தான் அதிகமாக போயிடுச்சு. அவங்கவுங்களும் கோயில் கட்டுறாங்க, அவங்கவுங்க எவ்வளவோ செய்கிறாங்க சாமிக்கெல்லாம். அப்படி இருந்தாலும் அந்த பரியாயத்தை எட்ட வேண்டும் அப்படிங்கிற விழைவு உனக்கு உள்ளே வரணும். உணர்வு அளவிலே நீ வளர்ச்சி அடைய வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த நிமித்த நைமித்திக அப்படிங்கிற ஒரு விஷயமும், உபாதானம் உபாதேயம் அப்படிங்கிற விஷயமும், காரண காரியம் அப்படிங்கிற சாப்டரில் நீங்கள் நன்றாக தெரிந்து கொள்ளலாம். இது கொஞ்சம் பெரிய சப்ஜெக்டு, கொஞ்ச நாள் நம்ம அது படித்து கொண்டே சென்றால்தான் நமக்கு புரியும். ஆக நம்ம வாழ்க்கையில் நாம் உயர வேண்டுமானால் நம்மளுடைய உணர்விலே வளர்ச்சி இருக்க வேண்டும். இந்த உணர்வின் வளர்ச்சிக்கு பயன்படுவதுதான் அந்த பத்தறம். நாம் உணர்வு அளவிலே நாம் எந்த அளவுக்கு வளர்ச்சி பெறுகிறோமோ அப்போது தான் நமக்கு முக்தி அப்படிங்கிற பாதையிலே நாம் செல்ல துவங்குவோம். இப்போ நமக்கு ஒரு பாவகர்மா இருக்கிறது அப்படின்னு நாம் வைத்து கொண்டால் இது கொஞ்சம் வேடிக்கையாக கூட இருக்கலாம். நாம் எப்பயுமே நம்ம வாழ்க்கையிலே துன்பத்திற்கு காரணம் பாவம் செய்ததுனால பாவகர்மா நம்மளோட இருக்குது, திரவிய கர்மா இருக்கிறது, அதனால் நாமெல்லாம் வாழ்க்கையிலே ரொம்பவும் துன்பத்தில் உழன்று கொண்டு இருக்கிறோம் அப்படின்னு தான் நான் நினைக்கிறோம். அதே சமயத்தில் அந்த பாவகர்மா உதயத்துக்கு வருகிறது. உதயத்துக்கு வரும்போது என்ன நடக்கும்? துன்பமான சூழ்நிலை தான் உங்களை கவ்விக்கொள்ளும், வேற ஒன்றும் கிடையாது. அந்த பாவகர்மாவால் என்ன செய்ய முடியும்னா சூழ்நிலையை உருவாக்க முடியும். ஒரு விதி இருக்குன்னு சொன்னால் விதி சூழ்நிலையை தான் உங்களுக்கு உருவாக்கும். உங்களை கொண்டு போய் அங்கே தள்ளும். அப்படி இல்லைன்னா அங்கே ஒரு புயலையோ ஏதோ ஒன்றையோ உருவாக்கும், அவ்வளோதான். அந்த சூழலில் நீங்கள் இருந்தீங்கன்னா அந்த பாவகர்ம உதயத்தில் இருக்கிறது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் என்ன செய்யணும்? உங்களே ஒருத்தருக்கு பிடிக்காதவர் வராரு, அவரை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா அதற்கு காரணம் நம்மளுடைய தீவினை. அந்த தீவினையினால் நமக்கு பிடிக்காதவரை நம்ம பார்க்குறோம், அவன் ஏதோ ஒன்று நமக்கு பேசுகிறான், கோபத்தை தூண்டுகிறான். அப்போ அதற்கு நாம் அடிமையாகும்போது நம்மளுடைய உணர்விலே நாம் அடிமையாகிவிட்டோம். அந்த பாவகர்மாவுக்கு நாம் அடிமையாகி விடுகிறோம். அது நாம் இல்லை, அது விபாவம்.
அந்த பாவகர்மா அப்படின்னு பார்க்கும்போது அது விபாவம். சுபாவம் என்ன? கோபம் இல்லாத தன்மை. அந்த நேரத்தில் நாம் கோபம் படாமல் இருக்கணும். இந்த மாதிரி பல விஷயங்களும் சூழ்நிலைகள் நமக்கு ஏற்படுத்துவது தான் அந்த கர்மாவின் செயல்கள். 148 கர்மமும் நமக்கு சூழலைத்தான் ஏற்படுத்தி தருகிறது. இது நிமித்த நைமித்திகத்தால் வர்றது. நிமித்த காரணம்தான் அத்தனை கர்மாவும். உபாதானம் நம்மள்கிட்ட தான் இருக்குது, உபாதேயமும் நம்மள்கிட்ட தான் இருக்குது. நாம் உணர்வடிவிலே நாம் வளர்ச்சி அடைய வேண்டும்னா நம்ம கஷாய உணர்வில் இல்லாமல் ஆத்ம உணர்விலே நீங்கள் இருந்தால் அந்த பாவம் கூட, அதனால் வந்த துன்பம் கூட விலகிவிடும். இப்படி தான் அவங்கெல்லாம் தன்னுடைய வாழ்க்கையிலே வாழ்ந்து மேலும் மேலும் வளர்ந்து ஆன்ம நோக்கிலே வாழ்ந்திருக்கிறார்கள். அவர்கள் அந்த தீவினையும் வென்றிருக்கிறார்கள். அப்போ தீதும் நன்றும் பிறர் தரவாரா. அதே போல் நாம் நம்மை வெல்வது தான் நம்மளுடைய நிமித்த நைமித்திகமாக வரக்கூடிய அந்த கர்மாவை வெல்வது நம்ம கையில் தான் இருக்குது. அது என்னைக்கு உதவியும் வந்தாலும் நாம் அதை சட்டை பண்ணக்கூடாது அப்படிங்கிறது தான் முக்கியமான காரணம் இந்த நிமித்த நைமித்திகத்தில். ஆக இன்றைக்கு நாம் புரிந்து கொள்வது, நாம் எப்பவுமே நம்ம உணர்வோடு வாழ வேண்டும். ஏன்? நாம் ஆன்மா, ஆன்மாவுக்கான உணர்வுகள் என்ன அப்படிங்கிறது 10 வகையிலே நமக்கு சொல்லப்பட்டது. அதன் வழியிலே நாம் நடந்தால் இந்த நிமித்த நைமித்திகம், இப்போ பூனை குறுக்க வந்தால் எனக்கு காரியம் நடக்காது, அது ஒரு சகுனம், அதை கூட நம்ம நிமித்தமாக எடுத்துக்கொள்கிறோம். அப்போ வாழ்க்கையில் எல்லாமே சகுனங்கள் தான். எந்த நிமித்தமும் நமக்கு காரியம் ஆற்றுவதில்லை. வேணால் துணை புரியலாம் சில நேரத்தில், அதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லை. இது கொஞ்சம் ஏற்றுக்கொள்வதற்கு கஷ்டமாக தான் இருக்கும். இந்த நூல்களை படியுங்கள். உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கேட்கலாம், பல சாஸ்திரியார்கள் இருக்கா கேட்கலாம். நீங்கள் என்ன வேணாலும் பக்தி பண்ணாலும் அந்த பரியாய நிலைக்கு போக வேண்டும் அப்படின்னு நீங்கள் பக்தி பண்ணாதான் பகவான் நிலைக்கு நீங்கள் செல்லலாம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி இன்றைய உரையை முடித்துக் கொள்கிறேன். மிக்க நன்றி.